மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் three B H K apartments.
Tiruvannamalai மாவட்டம் போலூர் அடுத்த செங்குணம் ஊராட்சிக்குட்பட்டது கொல்லமேடு கிராமம். இந்த பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவர் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். அந்த மாணவர் வகுப்பறையில் இருந்தபோது திடீரென உள்ளே நுழைந்த இரண்டு பெண்கள் மாணவனை துடைப்பத்தால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே கோபத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளி மாணவன் தாக்கப்பட்டது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் இந்த சம்பவம் ஏப்ரல் இரண்டாம் தேதியன்று நடந்தது தெரிய வந்தது. இந்த பள்ளியில் லக்ஷ்மி மற்றும் முனியம்மாள் ஆகிய இரண்டு பேர் சத்துணவு ஊழியர்களாக பணியாற்றி வந்துள்ளனர். இவர்கள் இருவரும் சம்பவத்தன்று மாணவர்களுக்கு முட்டை வழங்கும் போது சில மாணவர்களுக்கு முட்டை வழங்காமல் இருந்துள்ளனர். இது குறித்து சில மாணவர்கள் கேட்டபோது முட்டை காலியாகிவிட்டது என கூறியுள்ளனர். அங்கிருந்த ஐந்தாம் வகுப்பு மாணவன் சமையலர் லக்ஷ்மி முட்டைகளை திருடி வைத்திருப்பதை பார்த்தவுடன், அதான் உள்ள எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, அதை எடுத்து கொடுங்க என தைரியமாக கூறியிருக்கிறார். விரக்தியடைந்த லக்ஷ்மி தான் மறைத்து வைத்திருந்த முட்டைகளை எடுத்து மாணவர்களுக்கு கொடுத்துள்ளார். இருந்த போதிலும் ஒரு பொடிப்பையன் தன்னை கேள்வி கேட்டு விட்டானே என கோபமான சமையலர் லக்ஷ்மி தன்னுடைய உதவியாளர் முனியம்மாளை அழைத்துக் கொண்டு வகுப்பறைக்கு சென்று சண்டை போட்டுள்ளார். அது மட்டுமின்றி அங்கு பள்ளியை கூட்டுவதற்காக வைத்திருந்த துடைப்பத்தை எடுத்து சிறுவன் என்றும் பாராமல் அந்த மாணவனை சரமாரியாக தாக்கியுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து அதிகாரிகள் நடத்திய விசாரணைக்கு பிறகு சமையலர் லக்ஷ்மி மற்றும் உதவியாளர் முனியம்மாள் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டனர். அப்போது அந்த பெண்கள், அவன் எங்க உறவுக்கார பையன்தான் சார், அதனால தான் நான் அடிச்சிட்டேன் என சாதாரணமாக கூறியுள்ளனர். இதை கேட்டு கோபமான அதிகாரிகள் வகுப்பறைக்குள் புகுந்து ஒரு மாணவனை எப்படி அடிக்கலாம் என கேட்டு அவர்களை எச்சரித்து அனுப்பியுள்ளனர். இந்த விவகாரம் காட்டுத்தீ போல் பரவியதால் இது குறித்து பேசிய சமூக ஆர்வலர்கள் சத்துணவு ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்தது மட்டுமல்லாமல் சிறார்களை தாக்கியதற்காக அவர்கள் மீது காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆசிரியர்களே மாணவர்களை அடிக்கக்கூடாது என சட்டம் சொல்கிறது. அப்படி இருக்கையில் முட்டையை பதுக்கி வைத்ததை கேள்வி கேட்ட மாணவனை சத்துணவு ஊழியர்கள் தாக்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்காணிக்க தவறிய தலைமை ஆசிரியர், வகுப்பறை ஆசிரியர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோர் சார்பில் இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது.
அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்டு சத்துணவு ஊழியர்களான லட்சுமி மற்றும் முனியம்மாள் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.